நான் கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. அப்படின்னா இதுதான் Hindu munnani பேரியக்கம் அப்படின்னு சொல்லி விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நோட்டீஸ் வந்திருக்குங்க. இந்த நோட்டீஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, முதல்ல தலைப்பு தமிழகத்துக்கு ஆபத்து, குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டிருக்காங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி கூப்பிட்றாங்களா, இந்து ஜனத்தொகை குறைய குறையிறத பற்றி பேசுகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை அதை அந்த தலைப்பு பின்னாடி நல்லா பெருசா மக்களுக்கு நல்லா புரியுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. தமிழகத்துக்கு ஆபத்து, குறைந்து வரும் ஜன இந்து ஜனத்தொகை அப்படின்னு போட்டிருக்காங்க. இது எதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்குள்ள ஒரு கேள்வி எழுது. இந்த கேள்விப்படி அந்த கேள்விக்கான பதிலை அவங்களோட போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ஐம்பத்தொன்னுல எண்பத்தெட்டு சதவீதம் இந்துக்கள் இருந்தாங்க. ஆனா முஸ்லீம்கள் வந்து ஒன்பது சதவீதம் தான் இருந்தாங்க. ஆனா இப்ப ஆஹ் இந்துக்கள் வந்து எண்பது சதவீதம் ஆயிட்டாங்க, முஸ்லீம் வந்து பதினஞ்சு சதவீதம் ஆயிட்டாங்க. ஆனா எந்த வருஷத்துல இந்த கணக்கு எடுத்தாங்க, யார் கணக்கு எடுத்தா, எந்த கவர்மெண்ட் எப்படி சாதி வாரிய கணக்கா மத வாரிய கணக்கா இதெல்லாம் எடுத்து அறிவிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கு. இந்து பெண்கள் குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெளிவா சொல்லணுங்க. அந்த தெளிவா எதுவும் சொல்றது இல்லை. அதுக்கு என்ன காரணங்கிறத நான் சொல்றது நான் சொல்ற தெளிவா. இப்ப பெண்கள் காலேஜ் முடிச்ச உடனே அவங்க போற ஆசைப்படுறது வேலைக்கு. என்னென்ன வேலைக்கு போறாங்க? ஐடிஐ வேலைக்கு போறாங்க. அந்த ஐடிஐ வேலைக்கு போறப்பயே பெண்கள்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வயசுதாம்மா நீங்க சம்பாதிக்கிற வயசு, இந்த இருந்து ஒரு பத்து வருஷம் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். அப்படி செட்டில் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த வாழ்க்கை முறை நல்லா நல்லா இருக்கும். அப்ப நீங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல குழந்தை பெற்றுக்கலாம். இப்போ குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா அப்ப பெற்றுக்கிட்டீங்கன்னா சந்தோஷமா வாழலாம், வசதியா வாழலாம் அப்படின்னு சொல்லிதான் வேலைக்கே எடுக்கிறாங்க. அதையும் மீறி பெண்கள் ஏதாவது கேள்வி கேட்கறாங்க. ஒரு சில பெண்கள் கேள்வி கேட்பாங்க, ஏங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல நான் எப்படி குழந்தை பெற்றுக்கிறது, எங்க உடல் வானிலை ஏதாவது பாதிப்பாச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் கார்பரேட் நிறுவனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல உங்களால குழந்தை பெற்றுக்க முடியல அப்படின்னா இப்ப நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்கல்ல, இப்ப உங்க ஆரோக்கியமா இருக்கும் போதே உங்க கருமுட்டைகளை எடுத்து பேங்க்ல சேவ் பண்ணி வச்சுக்குவோம். பேங்க் மாதிரி பணம் சேமிக்கிற மாதிரி கருமுட்டையும் சேமிச்சு வச்சுக்குவோம். சேமிச்சு வச்சுக்கிட்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல அந்த கருமுட்டையை செ செயல்படுத்தி உங்களுக்கு குழந்தை கன்சீவ் ஆகிறதுக்கான ஏகப்பட்ட மருத்துவ மையங்கள் இருக்கு, அது மூலியமா குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் மீறி என் உடல் உடல்நிலை பாதிப்படையுது அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஒரு தீர்வு இருக்கு அப்படின்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. modi மோடிஜியே சொல்றாரு, குஜராத்துக்கு வாங்க, வாடகை தாய் மூலியமா குழந்தை பெற்றுக்கலாம், பணத்தை பணம் மட்டும் இருந்தா போதும், நீங்க இந்த பத்து வருஷம் சம்பாரிச்சதை இந்த ப குழந்தைக்கு கொஞ்சமா கொடுத்துட்டு குழந்தை பெற்றுட்டு வாழுகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பெண் இந்து பெண்கள் குழந்தை பெற்றுக்காததுக்கு என்ன காரணம், ஏன் அவங்க குறிப்பிட்ட வயசுக்குள்ள குழந்தை பெற்றுக்க முடியல அப்படின்னு பார்த்தா அவங்க வேலை நேரம். இப்போ ஐடி இல்லாமல் வேற வேலைகளுக்கு போனாலும் பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி. அந்த பன்னெண்டு மணி நேரம் டியூட்டியில அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்து இங்க ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான முயற்சி செய்யும் போது அவங்களால உடல்நிலை ஒத்துக்க முடியல. அப்படி இருக்கும் போதுனால இதனால இந்து பெண்கள் குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்களே தவிர இதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்காம முஸ்லீம் பெண்கள் அதிகமா குழந்தை பெற்றுக்கிறாங்க, நீங்க ஏன் குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறீங்க கேள்வி கேட்கறது சரியா? பெண்கள் வேலைக்கு எடுக்கிற இன்னொரு முறை இருக்கு, விமானப்படை, விமான விமான பயணிகள். விமான பயணிகளை பார்த்தீங்கன்னா அங்க எப்படி எடுக்கிறாங்கன்னா பெண்கள் அழகா இருந்தா மட்டும்தான் எடுப்பாங்க. அப்ப அந்த அழகு குறையாம இருக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அந்த கண்டிஷனுக்கு நீங்க குழந்தை பெற்றுக்க கூடாது, குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அழகு குறைஞ்சிரும், அதனால நீங்க வந்து ஆஹ் குழந்தை பெற்றுக்காம வாழணும். உங்க ஒரு கல்யாணம் ஆகிறது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்க ஒரு பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியே வேலைக்கு எடுக்கிறாங்க. அப்ப இந்த வேலைக்கு எடுக்கிற முறையே தவறு, இந்த மாதிரி நீங்க வேலைக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த முன்னணி இந்த முன்னணி கேட்டிருக்கு. அடுத்த இன்னொரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான இந்து குடும்பங்கள் எல்லா வசதிகளும் இருந்தும் ஒரு குழந்தையுடன் நிறுத்திக் கொள்கிறார்கள். இப்ப எல்லா சொல்ற வசதி பார்த்தீங்கன்னா எல்லா குடும்பமும் நல்லா வசதியா இருக்கிற மாதிரியும், வசதியா வசதினா ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நல்லா பெரிய பங்களா வீடு, காரு, ஏசி, நல்லா ஐபோன் நாலு, இந்த மாதிரி இருக்கிறதா வசதியான வாய்ப்பு. நீங்க இப்படி கோயம்புத்தூருக்குள்ள அப்படிதான் இருக்கா? வெளி மாநிலங்கள வெளி ஊர்ல இருந்து கூட இங்க கோயம்புத்தூரை நோக்கி நிறைய பேர் வேலையை தேடி வராங்க. அவங்களுக்கு என்ன அங்க வேலை கிடைக்கல, வேலை கிடைக்காதனாலதான் இங்க வராங்க. அப்ப இங்க கூலி உயர்வை பத்தி யாருமே எதுவுமே பேசாம வசதியா வாழ்றாங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில ஒரு நியாயம்? இப்ப நாங்க வேலை செய்யறது ஒரு நிரந்தர தொழிலாளி. இந்த நிரந்தர தொழிலாளி என்னோட சம்பளம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய். ஆனா எனக்கு கீழே இருக்கிற அப்ரண்டிஸ் தொழிலாளி அவங்களோட சம்பளம் என்னன்னு பார்த்தா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த சம்பளத்துல இருக்கிறவங்க எப்படி வசதியா வாழ முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பிஜேபியில இருக்கிற அடிமட்ட தொண்டர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து வசதியா வாழ்றாங்களா? அவங்களோட வண்டி வச்சு வண்டி வாகனங்கள் என்ன ஏதுன்னு ஏதாவது விசாரிச்சிருக்கீங்களா? அவங்க ஒரு நாளாவது இப்ப ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருக்காங்களா? அப்படி எல்லாம் விசாரிச்சிருக்கீங்களா? இல்ல வண்டி ரிசர்வ் உழுகாம டேங்க் ஃபுல் பண்ணி ஓட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படி அந்த ஒரு அடிமட்ட தொண்டனும் இருக்க மாட்டான். ஆனா இருப்பாங்க. உங்க பெரிய பெரிய கட்சியில இருக்கிறவங்க, பெரிய பெரிய தலைவர்கள், அண்ணாமலை, எச் ராஜா போனவங்க நல்லா வசதியா வா ஆடம்பரமா வாழ்வாங்க. அந்த வாழ்க்கையில் ரெண்டு பேர் வாழ்றது முக்கியமா இல்ல ரெண்டு லட்சம் பேர் வாழ்றது முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டு லட்சம் தொண்டர்கள் வாழ்ந்தாங்கன்னா அது நீங்க சொல்லலாம், கணக்கெடுக்கலாம். அப்படி கணக்கெடுத்து இந்த ரெண்டு லட்சம் தொண்டர்கள் வாழ்றாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வசதியா வாழ்றதுக்கான பொருளா இருக்கும். அப்படி எந்த கணக்கும் எடுக்காம அப்பட்டமா போய் பெரும்பாலான இந்துக்கள் வசதின்னு வாழ்றாங்கன்னு சொல்றது பொய் இல்லையா? இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டு இதே இதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்றாங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே நிலை நீடித்தால் நமது குழந்தைகளுக்கு உறவு உறவுகள் ஏ இருக்காதுங்கிறாங்க.
உறவுகள் இருக்காததற்கு என்ன காரணம் அப்படின்னு முதல் யோசிக்கணும். இன்னைக்கு கோயம்புத்தூருக்குள்ள வேலை செய்யறவங்க கோயம்புத்தூர்ல மட்டும் வாழ்ந்தவங்களா அப்படின்னு பார்த்தா அதுவே இல்லை. ஏன்னா பக்கத்துல சேலம், ஈரோடு, திருச்சி, தருமபுரி இந்த மாதிரி மாவட்டங்களிலிருந்தும் கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்தா இங்க வந்து வேலை செய்யணும். ஏன் அவங்களாம் அங்கிருந்து இங்க வராங்க அப்படின்னு பார்த்தா அங்க எந்த வேலையும் கிடையாது. அவங்க வேலைய படிச்சுட்டு அதே ஊருக்குள்ள ஏறுனா அந்த எந்த கம்பெனியும் கிடையாது. அப்ப அவங்க கோயம்புத்தூரை நோக்கி தான் வரணும். கோயம்புத்தூர், சென்னை போன்ற சிட்டிகளை நோக்கி தான் வரணும். அப்படியே சிட்டிகளை நோக்கி வந்தாலும் இருக்கிற வாடகை, சாப்பாடு செலவு இதையெல்லாம் சமாளிச்சுட்டு ஆஹ் வாழணும்னா அவங்களுக்கான கையிருப்பு இருக்கணும். ஆனா கையிருப்பு எதுவும் இருக்கிறது கிடையாது. அதையே மீறி அவங்க கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட வந்தா கல்யாணம் பண்ணி வீ குடும்பத்தை ஊர்லயே விட்டுட்டு தான் வராங்க. இங்க கூப்பிட்டு வர மாட்டேங்கிறாங்க. இப்படி இப்படி இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி ஒரு நிலைமை இருக்கு. இந்த நிலைமையை போக்கணும். அதற்கான எந்த ஒரு கேள்வியும் இல்லை. இது போக மற்ற வட மாநிலங்களான குஜராத் போன்ற மாநிலங்கள்ல ஆட்சி செய்யறீங்க, bjp தான் ஆட்சி செய்யுது. ஆனா அங்க இருக்கிற தொழிலாளிகள் அங்கேயே இருக்காங்களா? இருக்கிறது இல்லை. ஏன் தமிழ்நாட்டை நோக்கி வராங்க?